பாலஸ்தீனியர்களுடைய நிலம் gaza, அங்கே வந்து ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டும், அதில் தான் அதுதான் எங்களுடைய கொள்கை. பத்து ஆண்டுகளுக்கு முன்பும் அதுதான் கொள்கை, இன்றும் அதுதான் கொள்கை, நாளையும் அதுதான் கொள்கை அப்படின்னு ஆஸ்திரேலியனுடைய பிரதமர் ஆண்டனி அல்பரிஸ் அப்படிங்கிறவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். சீனாவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, காட்டு மிராண்டித்தனமான சட்டங்களை புகுத்துவதற்கு அமெரிக்கா நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். டொனால்டு ட்ரம்பினுடைய சொந்த கட்சிக்காரர்களே அவரை விமர்சனம் செய்து அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை அமெரிக்காவில் தொடங்கியிருக்கிறாங்க. எழுபத்தி இரண்டு சதவீத இஸ்ரேலியர்கள் டொனால்டு ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பை ஆதரிக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. ஒரு வாக்கெடுப்பில் இந்த தகவல் தெரிய வந்திருக்கு. அப்போ ஏன் வந்து இஸ்ரேலியர்களை ஆக்கிரமிப்பு குடிமக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஈரான் ஒரு புதிய போர்க்கப்பலை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த போர்க்கப்பலில் வந்து உலகத்தில் முதல் முறையாக ஆளில்லா விமானங்களை வந்து ஏவக்கூடிய தளத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
மரியம் ஹஜ் சர்வீஸின் ரமலான் மாத சிறப்பு உம்ரா ஆஃபர்கள். முதல் பதினைந்து நாட்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய், இறுதி பதினைந்து நாட்கள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய், முழு மாத உம்ரா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் மட்டுமே. தொடர்புக்கு எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு இரண்டு எட்டு எட்டு.
மீம் டிவி நேயர்களே, இந்த வீடியோவுக்கு வரவேற்கின்றேன். நேற்று வந்து டொனால்டு ட்ரம்பினுடைய அறிவிப்பு சம்மந்தமாக பார்த்துருந்தோம். இன்றைக்கு அதனுடைய அப்டேட் வந்து நம்ம பார்க்கலாம். டொனால்டு trump ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார், gaza மக்கள் அங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லி. இதனை வந்து உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக எதிர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய முக்கியமான செய்தி. குறிப்பாக நேற்றே வந்து ஆஸ்திரேலியா இதனை வந்து கடுமையாக கண்டித்து அவங்க தங்களுடைய ஸ்டாண்ட் அறிவிச்சிருந்தாங்க. அதாவது இரு நாடுகள் கொள்கையை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், பாலஸ்தீனியர்களுடைய நிலம் gaza, அங்கே வந்து ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டும், அதில் தான் அதுதான் எங்களுடைய கொள்கை. பத்து ஆண்டுகளுக்கு முன்பும் அதுதான் கொள்கை, இன்றும் அதுதான் கொள்கை, நாளையும் அதுதான் கொள்கை அப்படின்னு ஆஸ்திரேலியனுடைய பிரதமர் ஆண்டனி அல்பரிஸ் அப்படிங்கிறவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெயினும் அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்பெயினினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, gaza நிலம் gaza மக்களுக்கு சொந்தமானது, அவர்களை அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். இப்போ சீனா வந்து அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சீனாவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, காட்டு மிராண்டித்தனமான சட்டங்களை புகுத்துவதற்கு அமெரிக்கா நினைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். பாலஸ்தீனியர்களுடைய தேசிய உரிமைகளை பாதுகாப்பதற்கு சீனா துணை நிற்கும், ஆதரவு அளிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். இரு நாடுகள் கொள்கை, இரு நாடுகள் உருவாக்கப்பட வேண்டும், palastine நாடு உருவாக்கப்பட வேண்டும், gaza நிலம் gaza மக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற வார்த்தையை சீனாவினுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளரும் சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக முதல் கட்டமாக ஏற்கனவே அரபு நாடுகளும் டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை ஏற்றுக்கொள்ளலை. குறிப்பாக சவுதி அரேபியா, அதே போல் எகிப்து, ஜோர்டான் நாடுகள் ஏற்றுக்கொள்ளலை. இப்போ வந்து சீனாவும் அதே நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. உலகத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளின் முடிவு இதுதான். பல முறை ஐநா மன்றத்தில் வந்து அமெரிக்கா மிக படுதோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவான தனது நிலைப்பாட்டின் மூலமாக ஐநா மன்றத்தில் படுதோல்வியை அமெரிக்கா ஏற்கனவே சந்திச்சிருக்கிறாங்க. உலக அரங்கத்தில் அமெரிக்காவுக்கு எந்த விதமான ஆதரவுமே இல்லை அப்படிங்கிறது பல முறை நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போது டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த பேச்சின் மூலமாக அது மேலும் வந்து அமெரிக்கா பலவீனமான நிலைக்கு உலக அரங்கத்தில் தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. டொனால்டு ட்ரம்பினுடைய சொந்த கட்சிக்காரர்களே அவரை விமர்சனம் செய்து அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை அமெரிக்காவில் தொடங்கியிருக்கிறாங்க. எதிர்கட்சியைச் சேர்ந்தவர்களும் அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு எதிரான நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக தொடங்கியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. டொனால்டு ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பை நியாயமாக பார்த்தா இஸ்ரேலியர்கள் எதிர்க்கணும், புறக்கணிக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா எழுபத்தி இரண்டு சதவீத இஸ்ரேலியர்கள் டொனால்டு ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பை ஆதரிக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. ஒரு வாக்கெடுப்பில் இந்த தகவல் தெரிய வந்திருக்கு. அப்போ ஏன் வந்து இஸ்ரேலியர்களை ஆக்கிரமிப்பு குடிமக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் இதுதான். அதாவது ஏற்கனவே காசாவை பாலஸ்தீனர்களோட நிலங்களை ஆக்கிரமிச்சு தான் இஸ்ரேல் அப்படிங்கிற நாட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு இருப்பது அந்த ஒரு துண்டு நிலம். அந்த நிலத்தையும் அவர்களிடமிருந்து கைப்பற்றணும், அவர்களை விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்டு ட்ரம்பினுடைய முடிவுக்கு இவங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இவர்கள் எத்தகைய மனநிலை படைத்தவர்கள் அப்படிங்கிறத இந்த வாக்கெடுப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சூழலில் ஈரான் என்ன செய்து கொண்டு இருக்கின்றது? ஏன்னா ஈரான் தான் ஹமாஸ் அமைப்புக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது. இப்போ வந்து ஒரு நெருக்கடியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ஈரான் என்ன செய்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கு. இந்த சூழலில் தான் ஈரானை பற்றி சில முக்கியமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது ஈரான் கடந்த அக்டோபர் மாதம் தன்னுடைய பட்ஜெட்டை, இராணுவ பட்ஜெட்டை இரநூறு பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய இந்த ஆதிக்கத்தை முடிவு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த நடவடிக்கையில் அவங்க தொடர்ந்து தீவிரமாக இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இரநூறு சதவீதம் அவங்களுடைய பட்ஜெட்டை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா புதிதாக ஆயிரம் ட்ரோன்களை ஈரான் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய கடல் பாதுகாப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கடல் பாதுகாப்பை வலிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு புதிய கப்பலை ஈரான் வந்து கடந்த மாதம் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க, ஜனவரி பதினைந்தாம் தேதி. அந்த கப்பல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈரானினுடைய கடற்ப படை தளத்தை வந்து எதிரிகளினுடைய சைபர் அட்டாக்கிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வகையில் அதிநவீன தொழில்நுட்பங்களோட ஒரு கப்பலை உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த சூழலில் இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈரான் ஒரு புதிய போர்க்கப்பலை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு. அந்த போர்க்கப்பல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்த ஒரு பெரிய கமர்ஷியல் கப்பல், அதை வந்து அப்படியே போர்க்கப்பலாக மாற்றி இருக்கிறாங்க. அந்த போர்க்கப்பலில் வந்து உலகத்தில் முதல் முறையாக ஆளில்லா விமானங்களை வந்து ஏவக்கூடிய தளத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. வழக்கமாக அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து வழக்கமாக பயன்படுத்தக்கூடிய விமானங்கள் விமான தளத்தோடு சேர்த்து போர்க்கப்பலை உருவாக்குவாங்க. ஈரான் வந்து ட்ரோன் தொழில்நுட்பத்தில் வந்து ரொம்ப வளர்ச்சியடைந்த நாடுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த வகையில் வந்து அவர்கள் வந்து அந்த ட்ரோன்களை வந்து செலுத்தக்கூடிய வகையிலும் இராணுவ ஹெலிகாப்டர்கள் செல்லக்கூடிய வகையிலும் அந்த போர்க்கப்பலை ஈரான் வந்து இப்போ உருவாக்கி இருக்கிறாங்க. அது வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக மாறி இருக்குது. காரணம் என்னென்னா, ட்ரோன்கள் தான் வந்து இன்றைய இராணுவ இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ட்ரோன்கள் மூலமாகத்தான் ஹிஸ்புல்லா வந்து மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தினாங்க. இந்த ட்ரோன்கள் தான் இஸ்ரேலில் வந்து பல சேதங்களை ஏற்படுத்தியது. ஒரு பக்கம் வந்து ஹவுதி படைகள் அனுப்புனாங்க, இன்னொரு பக்கம் வந்து பாலஸ்தீனத்திலிருந்து காசாவிலிருந்து அனுப்பப்பட்டது, இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக ஹிஸ்புல்லாக்கள் அனுப்புனாங்க. இந்த ட்ரோன்களை வந்து தடுக்கக்கூடிய தடுக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவின் போர்க்கப்பல்களே இந்த ஏமன் கடற்படை பகுதிகளிலிருந்து அவங்க வெளியேறி போனதை நம்ம பார்க்க முடியுது. பல இராணுவ ஆய்வாளர்களும் சொன்னது என்னென்னா, அந்த ட்ரோன் தொழில்நுட்பத்தை வந்து ட்ரோன்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய தொழில்நுட்பம் இன்னும் அமெரிக்கா வந்து முழுமை அடையலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் தான் ஈரானுடைய இந்த ட்ரோன்கள் தாங்கிய அந்த கப்பல் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த சர்ச்சையெல்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில் சவுதி அரேபியா நேற்று மீண்டும் தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. தங்களுடைய நோக்கம் வந்து தனி palastine நாடு தான், கிழக்கு கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராக கொண்டு gaza மற்றும் மேற்கு கரை பகுதியில் உள்ளடக்கிய தனி palastine நாடு உருவாக்குவதுதான் தங்களுடைய கொள்கை அப்படிங்கிறத சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் நேற்றும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை நோக்கி மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு நாடு உருவாக்கப்பட்டால் தான் இஸ்ரேலோடு சுமூக உறவுகளை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை சவுதி அரேபியா உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இது சொல்ல பார்த்தீங்கன்னா உலகின் மேலும் பல நாடுகள், நான் குறிப்பிட தவறிய சில நாடுகள் உண்டு. அதாவது கொலம்பியா, பிரேசில் போன்ற தென் அமெரிக்க நாடுகளும் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை எதிர்த்திருக்கிறாங்க. அதே போல் மலேசியா வந்து மிக கடுமையாக ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை வந்து எதிர்த்திருக்கிறாங்க. இப்படி உலகில் உள்ள பல நாடுகளும் தொடர்ந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு கருத்துக்களாகத்தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இஸ்ரேலும் அதே போல் அமெரிக்காவும் வந்து ஐநா மனித உரிமைகள் அந்த அமைப்பிலிருந்து அவர்கள் வெளியேறியிருக்கிறாங்க. இது ரொம்பவும் வேடிக்கையாக பார்க்கப்படுது. ஏன்னா அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு பின்னடைவான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் இப்போ ட்ரம்பினுடைய இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவுகள் அமெரிக்காவுக்கு பெரிய பின்விளைவுகளை உலக அளவில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. தொடர்ந்து gaza செய்திகள் நம்ம சேனலில் பார்க்கலாம். நன்றி.
அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ் செய்த மாபெரும் நன்மையான பாக்கியத்தை அடைந்திட அல்லாஹ்வின் அருளால் அற்புத வாய்ப்பு. மரியம் ஹஜ் சர்வீஸ். ரமலான் மாத உம்ரா முதல் பதினைந்து நாட்கள் கட்டணம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய். இறுதி பதினைந்து நாட்கள் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய். முழு மாத உம்ரா ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய். தங்குமிடம் இப்ராஹிம் கலீல் ரோடு. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா ஜியாரத், மதினா ஜியாரத், ஜம் ஜம் மற்றும் பல. தொடர்புக்கு மரியம் ஹஜ் சர்வீஸ், நாற்பத்தி ஆறு மேற்கு மாதா கோவில் தெரு, ரம்ஜான் மஹால் அருகே, ராயபுரம், சென்னை. தொடர்புக்கு எட்டு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு இரண்டு எட்டு எட்டு.